தேவையில்ல.
إن الحمد لله
வேலை செய்யும்.
نحمده ونستعينه ونستغفره
இல்லை, இதை கொடுக்கணும், கேமராக்கு வராது.
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை, வழிகாட்டுதல்களில் சிறந்தது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். காரியங்களில் மிக மோசமானது இந்த மார்க்கத்திலே புதிதாக உருவாக்கக்கூடியவைகள். அவ்வாறு உருவாக்கப்படும் எல்லா புதிய செயற்பாடுகளும் பிதத்துக்கள், எல்லா பிதத்துக்களும் வழிகேடு, எல்லா வழிகேடும் எங்களை நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதனை அருமை சஹாபா பெருமக்களுக்கு எச்சரிக்கை செய்தார்களோ அதனை உங்களுக்கும் நினைவுபடுத்தியவனாக என் என்னுடைய இந்த நூல் அறிமுகத்தை ஆரம்பம் செய்கின்றேன். பேரன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, கொள்கை ஊழியர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினால் வெளியிடப்படக்கூடிய இஸ்லாத்தினுடைய அடிப்படை சார்ந்த ஒரு முக்கியமான நூல் வெளியீட்டிலே நாம் எல்லாம் இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். இலங்கையிலே மட்டுமன்றி இலங்கை, இந்தியா மற்றும் தமிழ் பேசும் உலகத்திலே இன்று சர்ச்சையாக மாறியிருக்கக்கூடிய ஒரு அடிப்படையான விடயம்தான் திருமறை quran உக்கு முரண்படும் செய்திகள் என்று சொல்லக்கூடிய அந்த விடயம். அந்த விடயத்திலே நிலவக்கூடிய சர்ச்சைகளை தெளிவுபடுத்தும் ஒரு நோக்கத்திலே வஹியில் முரண்பாடா என்ற தலைப்பில் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினுடைய துணை செயலாளர்களில் ஒருவரும் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினுடைய மாதாந்த சஞ்சிகையான அழைப்பு மாத இதழினுடைய துணை ஆசிரியருமான சகோதரர் எஃப் எம் ரஸ்மின் எம்ஏஎஸ்சி அவர்களினால் இந்த வஹியில் முரண்பாடா என்று சொல்லக்கூடிய இந்த நூல் தொகுக்கப்பட்டு இப்பொழுது அதனுடைய வெளியீட்டிலே வெளியீட்டு விழாவிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். இந்த நூலை பொறுத்தவரைக்கும் முன்னூற்றி பதினோரு பக்கங்களை உள்ளடக்கியதாக இந்த நூல் ஆக்கப்பட்டிருக்கிறது. இந்த நூலினுடைய விசேட அம்சங்களில் ஒன்று என்னவென்றால், இலங்கையை சார்ந்த ஒரு ஆலிமினால் இந்த நூல் ஆக்கப்பட்டிருந்தாலும் இதனுடைய வெளியீட்டு உரிமை T N T J பப்ளிகேஷனின் ஊடாக நடைபெற்றிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இலங்கையை சார்ந்த ஒரு சகோதரருடைய நூலை இந்தியாவிலே இருக்கக்கூடிய நம் தலைமை தாயமைப்பாகிய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தே முன்வந்து இதனுடைய வெளியீட்டை நாம் பொறுப்பெடுக்கிறோம் என்று அவர்கள் முன்வந்திருப்பதானது இந்த நூலினுடைய பெருமதி எந்த அளவுக்கு கனதியானது என்பதை புரிந்து கொள்வதற்கு போதுமான சான்றாகும். இந்த நூலினுடைய சிறப்பம்சங்களை நாம் புரிந்து கொள்வதாயிருந்தால் ஒரு முக்கியமான அடிப்படையை நாம் தெளிவுபட கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இஸ்லாத்தினுடைய அடிப்படை என்பது வஹி என்கின்ற ஒன்று மட்டும்தான். இந்த உலகத்திலே வஹியை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும் என்ற ஆணித்தரமான ஒரு நிலைப்பாட்டை திருமறை quran எங்களுக்கு அற்புதமாக சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். திருமறை quran இலே அல்லாஹு தாலா ஏழாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்திலே இப்படி சொல்லி காட்டுகிறான். இத்தபியூ மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் வலா தத்தபியூ மின் தூனிஹி அவுலியா. உங்கள் இறைவனிடம் இருந்து உங்களுக்கு அருளப்பட்டதை நீங்கள் பின்பற்றுங்கள், அது அல்லாதவற்றை நீங்கள் பின்பற்றாதீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுவதை நாங்கள் பார்க்கலாம். இந்த உலகத்திலே ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரையிலான அத்தனை நபிமார்களுடைய அந்த வாழ்க்கை செய்திகளை நீங்கள் எடுத்து ஆய்வு செய்து பார்த்தால் எல்லா நபிமார்களும் இந்த சமுதாயத்திற்கு சொன்ன அடிப்படையான செய்திகளில் ஒன்று, தங்களுக்கு இறைவனிடம் இருந்து எந்த வஹி செய்தி இறை செய்தி கிடைக்கிறதோ அந்த இறை செய்தியை மாத்திரம் உங்களுடைய வாழ்க்கையிலே பின்பற்றுங்கள் என்பதுதான் எல்லா இறை தூதர்களும் தங்களுடைய சமுதாயத்திற்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். யார் அல்லாஹ் இறக்கிய அந்த வஹியை பின்பற்றுகிறார்களோ, நேர்வழியை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு அச்சமில்லை, கவலை இல்லை என்று ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் எடுத்துச் சொன்ன செய்தி கூட இதை உண்மைப்படுத்துவதை நாங்கள் பார்க்கலாம்.
இந்த இறை செய்தியை, இந்த வஹியை, அல்லாஹ் இறக்கிய செய்தியை உலகத்திலே எந்த சமுதாயமெல்லாம் பின்பற்றினார்களோ அந்த சமுதாயம் வஹியை பின்பற்றுகின்ற காலம் வரைக்கும் உலகத்திலே தலை நிமிர்ந்து வாழ்ந்திருப்பதை பார்க்கலாம். மறுமையுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் வெற்றி பெற்றிருப்ப வெற்றி பெறுவார்கள் என்று quran உத்தரவாதம் தருவதையும் பார்க்கலாம். நபிகள் பெருமானாருடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்து பாருங்கள். இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்தினுடைய செய்திகளை கொஞ்சம் மீட்டி பாருங்கள். இந்த உலகத்திலே அல்லாஹ்வின் தூதருக்கு அல்லாஹ் எந்த வகையை பின்பற்றுமாறு ஒரு தூதுத்துவத்தை கொடுத்தானோ அந்த வகையை மாத்திரம் இந்த முஸ்லிம் சமுதாயம் பின்பற்றிய காலத்தில் இந்த உலகத்திலேயே அசைக்க முடியாத ஒரு வல்லரசாக இஸ்லாம் மிளிர்ந்ததை நாங்கள் பார்க்கலாம். ரோம பாரசீக வல்லரசுகள் எல்லாம் இஸ்லாம் என்கிற சாம்ராஜ்யத்திற்கு முன்னால் கிளிபிடித்து அஞ்சி நடுநடுங்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தினான் என்றால் அதற்கு அடிப்படையாக அமைந்தது இந்த வகையை தவிர எதனையும் நாங்கள் பின்பற்ற மாட்டோம் என்ற அந்த விடாப்பிடியான கொள்கை பற்றுதான். எனவேதான் வரலாற்றை நீங்கள் புரட்டி பார்த்தால் உங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். உலகத்திலே இந்த கொள்கையை அழிக்க நினைத்த அத்தனை நபர்களும் வஹியிலே கையாடல் செய்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். உலகத்திலே வேதம் கொடுக்கப்பட்ட சமுதாயம் என்று திருமறை quran இலே அல்லாஹ் யாரை சிலாகித்து சொல்கிறான்? யூதர்களை சொல்கிறான், கிறிஸ்தவ சமுதாயத்தை சொல்கிறான். இந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் வழிகட்டு தடம் புரண்டு வந்த வழியிலே திரும்பி செல்வதற்கு எது அடிப்படையாக அமைந்தது என்றால், அல்லாஹ் எந்த இறைவேத செய்தியை பின்பற்றுங்கள் என்று அந்த சமுதாயத்திற்கு கொடுத்தானோ அந்த இறைவன் இறக்கிய செய்திகளில் சுய கருத்துக்களையும் இட்டுக்கட்டுப்பட்ட திரிவுவாதங்களையும் எப்பொழுது இணைத்தார்களோ சேர்த்தார்களோ அந்த கணப்பொழுது முதல் அந்த வேதம் கொடுக்கப்பட்ட சமுதாயம் உலகத்திலே வழிகட்டை நோக்கி சென்றதை நாங்கள் பார்க்கிறோம். இதை திருமறை quran அற்புதமாக விளங்கப்படுத்துவதையும் நாங்கள் பார்க்கலாம். அதே செய்தி அதே தொடரில் தான் இந்த இஸ்லாத்தையும் இன்றைய முஸ்லிம்கள் மாற்றியமைத்திருப்பதை பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதருக்கு வஹியை மட்டும் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவிடுகிறான். அந்த செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சமுதாயத்திற்கு முன்வைக்கிறார்கள். இந்த இஸ்லாத்தை கருவறுக்க வேண்டும் என்ற காழ்ப்புணர்வு கொண்ட யூதர்கள் ஷியாக்களை உருவாக்கி அதற்கு பின்னால் பல்வேறுபட்ட வழிகட்ட இயக்கங்களை உருவாக்கி வஹியை மாத்திரம் பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படை அத்திவாரத்திலே பிளவுகளையும் வெடிப்புகளையும் உண்டாக்குற அந்த கைங்கரியத்தை அந்த யூத நசாராக்கள் ஈடுபட்டதை நாங்கள் பார்க்கிறோம். அதனுடைய தாக்கம் வரலாறு நெடுகளிலும் அவ்வப்போது வெளிப்பட்டு கொண்டே வந்திருப்பதையும் நாங்கள் கண்டுகொள்ளலாம்.
இதனுடைய தொடரில் தான் இன்றைய முஸ்லிம் சமுதாயம் உலகத்திலே மதிப்பை இழந்திருக்கிறது, உலகத்திலே ஆய்வை இழந்திருக்கிறது, உலகத்தினுடைய அதிகாரத்தை இழந்திருக்கிறது, உலகத்திலே பிற மக்களினால் இழிவாக பார்க்கப்படக்கூடிய ஒரு நிலைக்கு பின்தள்ளப்பட்டுள்ளது என்றால் இத்தனைக்கும் அடிப்படையான அச்சாணி காரணி எதுவென்றால் வஹியை பின்பற்றுங்கள் என்ற அடிப்படை சித்தாந்தத்தில் ஏற்பட்ட வெடிப்புத்தான். எனவேதான் இன்றைய கால காலகட்டத்தில் நாம் வாழக்கூடிய இன்றைய சமுதாய சூழலிலே வஹியை மாத்திரம் பின்பற்ற வேண்டும் என்ற கொள்கை எடுபட்டு போய் மனிதர்களுடைய சுய கருத்துக்களும் மார்க்கம் என்கிற நிலை இன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது எந்த அளவுக்கு மாறிவிட்டது என்றால், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் எதை மார்க்கம் என்று சொன்னார்களோ அந்த செய்திகளில் கூட வஹி அல்லாத விடயங்களும் இணைக்கப்படுகிற அளவுக்கு இன்று நிலைமை மாறிப்போயிருப்பதை பார்க்கிறோம். இப்படியான ஒரு சூழ்நிலையில் தான் இந்த சமுதாயத்திற்கு உண்மையான வஹி என்றால் எது, அல்லாஹ் இத்தபியூ மா உன்சில இலைக்கும் ரப்பிக்கும் என்று சொல்கிறானே, அந்த இறைவன் இறக்கிய செய்தி எது என்பதை தெல்ல தெளிவாக தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு கடமைப்பாடு எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா திருமறை quran இலே ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறான். வஹியை குறித்து சொல்கிற போது, வான்சல்னா இலைக்க திக்ர, இந்த திக்ரை இறை வேதத்தை உங்களுக்கு நாம் இறக்கியிருக்கிறோம். லிதுபய்யின லின்னாசி மா நுஸ்ஸில இலைஹிம், அவர்களுக்கு அருளப்பட்ட விடயங்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக இந்த திக்ரை நாம் இறக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா ஒரு செய்தியை சொல்கிறான். வஹியை மக்களுக்கு விளங்கப்படுத்த வேண்டும் என்பது நபிகள் பெருமானாருக்கு அல்லாஹு தாலா இட்ட அடிப்படையான ஒரு கட்டளையாக இருக்கிறது. வஹியை விளங்கப்படுத்த வந்த அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய இருபத்தி மூன்று ஆண்டுகால வாழ்க்கையிலே ஏராளமான விடயங்களை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள், தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அந்த அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஒரு செய்தியை தெளிவுபடுத்துகிறார்கள் என்றால் அல்லாஹ்வின் தூதரினால் தெளிவுபடுத்தப்பட்ட ஒரு விடயம் எந்த அடிப்படை அம்சத்தோடு இருக்க வேண்டும் என்பதையும் அல்லாஹ்வுடைய quran எங்களுக்கு சொல்லி காட்டுகிறது. அஃபலா யததப்பரூனல் quran, இந்த quran ஐ நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அதை ஆய்வு செய்து பார்க்க வேண்டாமா? வலவ் கான மின் இந்தில்லா மின் இந்தி கைரில்லா, அல்லாஹ் அல்லாதவர்களிடம் இருந்து இந்த quran வந்திருக்குமே ஆனால் லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கசீரா, இந்த வேதத்திலே ஏராளமான முரண்பாடுகளை நீங்கள் கண்டிருப்பீர்கள் என்று ஒரு அளவுகோலை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
வஹியை பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதருக்கு சொன்ன அல்லாஹ், அந்த செய்தியை மக்களுக்கு தெளிவுபடுத்துவது கடமை என்று சொன்ன அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றை தெளிவுபடுத்தினால் அந்த வஹி எந்த தன்மையோடு இருக்கும் என்றால் அது முரண்பாடு இல்லாமல் இருக்கும் என்று ஒரு அளவுகோலையும் அல்லாஹ் இங்கு ஆணித்தரமாக சொல்லுவதை பார்க்கலாம். அப்போ ஒரு விடயம் வஹியா இல்லையா, இது அல்லாஹ் இறக்கியதா இல்லையா என்பதை தீர்மானிக்கின்ற அடிப்படையான அளவுகோல் முரண்பாடு இல்லாமல் இருப்பது. quran இன்னொரு quran உடைய வசனத்திற்கு முரண்படாது, hadees இன்னொரு ஹதீதுக்கு முரண்படாது, quran உக்கு அல்லாஹ்வின் தூதருடைய விளக்கமான hadees முரண்படாது. இவ்வாறு முரண்பாடு இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அது வஹி என்று அல்லாஹ்வுடைய வேதம் எங்களுக்கு சொல்லுகிறது, விதி அமைத்து தந்திருக்கிறது. இந்த விதியை அளவுகோலாக வைத்து இன்றைய சமுதாயத்தில் பின்பற்றப்படக்கூடிய கொள்கை கோட்பாடுகளை, மார்க்க நிலைப்பாடுகளை நாம் எடுத்து சீர்தூக்கி பார்த்தால் நிறைய மனிதர்கள், முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் கூட வஹி என்று நினைத்து கொண்டு வஹி அல்லாத வழிகேடுகளை மார்க்கமாக பின்பற்றக்கூடிய ஒரு பரிதாப நிலை இந்த சமுதாயத்திலே பரவலாக தாண்டவமாடுவதை பார்க்கிறோம். இந்த நிலையை மக்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகத்தான் வஹியில் முரண்பாடா என்ற தலைப்பிலே சகோதரர் எஃப் எம் ரஸ்மின் மௌலவி அவர்களினால் இந்த நூல் இங்கு வெளியீடு செய்து வைக்கப்படுகிறது. ஏனென்றால் இதுதான் இந்த ஜமாத்தினுடைய, ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினுடைய அடிப்படையான மார்க்க நிலைப்பாடாக இருக்கிறது. என்ன நிலைப்பாடு? வஹிக்குள்ளே முரண்பாடா முரண்பாடு வராது, quran quran உக்கு முரண்படாது, hadees ஹதீதுக்கு முரண்படாது, quran உக்கு hadees முரண்படாது. அவ்வாறு முரண்பாடு வந்தால் அது வஹி அல்ல, அது வழிகேடு என்பது S L T J உடைய ஆணித்தரமான நிலைப்பாடு. இந்த நிலைப்பாடு எந்த அடிப்படையில் உள்வாங்கப்பட்டது? திருமறை quran அல்லாஹ் சொல்லக்கூடிய விதியை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட நிலைப்பாடு. இந்த நிலைப்பாட்டிலே தான் இன்று ஒட்டுமொத்த தமிழ் பேசும் உலகத்திலும் சர்ச்சைகளும் வாத பிரதிவாதங்களும் நீண்டு செல்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே எதிலே சர்ச்சை இருக்கிறதோ, எதிலே மக்கள் தெளிவில்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்களோ அந்த விடயத்திலே இருக்கக்கூடிய தேக்க நிலையை இல்லாமலாக்குவதற்காக அற்புதமான ஒரு செய்திகளோடு தகவல்களோடு இந்த நூல் இங்கு வெளியீடு வெளியீடு செய்யப்படுகிறது. இந்த நூலை நாம் எடுத்துக்கொண்டால் இதனுடைய ஆசிரியர் இந்த நூலின் உள்ளடக்கத்தை பிரதானமாக நான்கு அடிப்படையாக பிரித்திருக்கிறார்கள். உப தலைப்புகளிலே இந்த நூல் வந்து கோர்வை செய்யப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவது ஹதீஸ்களை பற்றிய ஓர் பார்வை என்ற தலைப்பிலே முதல் பகுதி இந்த நூலிலே ஆரம்பிக்கிறது. இந்த பகுதியிலே என்ன விடயங்கள் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், hadees என்றால் என்ன, quran என்றால் என்ன, quran எப்படி தொகுக்கப்பட்டது, பாதுகாக்கப்பட்டது, hadees என்பது எப்படி தொகுக்கப்பட்டது, எந்த அடிப்படையில் பாதுகாக்கப்பட்டது, quran உடைய பாதுகாப்புக்கும் ஹதீஸுடைய பாதுகாப்புக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்ன, இந்த அடிப்படை அம்சங்கள் இந்த செய்தியிலே இந்த தலைப்பின் கீழே அழகாக ஆதாரபூர்வமாக தொகுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதனோடு சேர்த்து இதுகால வரைக்கும் நாங்கள் ஆதாரபூர்வமான கிரந்தம் என்று நம்பிக்கை கொள்ளக்கூடிய புகாரியிலே எத்தனை பலகீனமான செய்திகள் எல்லாம் உள்ளடங்கப்பட்டிருக்கிறது என்ற தகவல்களையும் குறிப்பிட்டு இந்த முதலாவது தலைப்பு இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த நூலினுடைய இரண்டாவது பகுதியாக வழிகேடர்களின் வழிமுறையா என்றொரு பகுதி சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதன் கீழ் வரக்கூடிய அம்சம் என்னவென்றால், இன்று குறிப்பாக ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினுடைய அல்லாஹ்வின் தூதர் சொன்னதாக சொல்லப்படக்கூடிய சில செய்திகள் quran உக்கு முரண்பட்டால் அதனுடைய அறிவிப்பாளர் வரிசை ஆதாரபூர்வமாக இருந்தாலும் கூட அதனை நிராகரிக்க வேண்டும், ஏற்கக்கூடாது என்ற மார்க்க நிலைப்பாடை யாரெல்லாம் இன்று விமர்சனம் செய்கிறார்களோ அவர்கள் அனைவரும் முன்வைக்கக்கூடிய அடிப்படையான ஒரு விமர்சனங்களில் ஒன்றுதான் இந்த விதி என்பது, இந்த நிலைப்பாடு என்பது வரலாற்றிலே தோன்றிய முஃதஸிலா என்று சொல்லக்கூடிய பகுத்தறிவுவாதிகள் முன்வைத்த ஒரு கோட்பாடு. இதை எல்லோரும் சொல்கிறார்கள். அப்ப இந்த விமர்சனம் சரியானதா? முஃதஸிலாக்கள் தான் இந்த நிலைப்பாட்டை முன்வைத்தார்களா? S L T J என்பது முஃதஸிலாக்களுடைய கொள்கையை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு வழிகட்ட சிந்தனை போக்கிலே பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தானா? முஃதஸிலாக்களுடைய கொள்கை என்ன? S L T J உடைய கொள்கை என்ன? இரண்டுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்ன? நாங்கள் என்ன நிலைப்பாட்டை சொல்கிறோம்? இதற்குரிய வரலாற்று ரீதியான ஆதாரங்கள் என்ன? இந்த அத்தனை தகவல்களையும் மிக தெளிவாக இந்த இரண்டாவது பகுதியிலே விளங்கப்படுத்தப்படுகிறது. மூன்றாவது பகுதியாக மறுக்காமல் விளக்கம் சொல்லப்பட்ட செய்திகளில் சில என்று ஒரு பகுதி சேர்க்கப்பட்டிருக்கிறது. இதிலே என்னென்ன தகவல்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், S L T J பற்றி இன்னொரு விமர்சனம் என்ன? இவர்கள் ஹதீஸை கண்டவுடன் நிராகரிக்கிறார்கள், பகுத்தறிவுக்கும் முரண்பட்டால், புத்திக்கு படவில்லை என்றால் ஹதீஸை காலுக்கு கீழால் தூக்கி கடாசி விடுகிறார்கள் என்பது ஒரு விமர்சனமாக பரப்பப்படுவதை பார்க்கிறோம். இந்த விமர்சனத்திற்கு பதில் சொல்லும் விதமாக S L T J அமைப்பை சார்ந்த நாம் பகுத்தறிவுக்கு படவில்லை என்பதற்காக ஹதீஸ்களை நிராகரிக்கிறோமா? நடைமுறைக்கு பொருந்தி வரவில்லை என்பதற்காக ஹதீஸ்களை மறுக்கிறோமா என்றால் இல்லை. இந்த குற்றச்சாட்டு ஒரு அவதூறு குற்றச்சாட்டு, காழ்ப்புணர்வினுடைய வெளிப்பாடு. நாங்கள் பகுத்தறிவை அடிப்படையாக வைத்து ஹதீஸ்களை மறுக்கின்ற மூத்தசிலா கொள்கை உடையவர்கள் என்றால் பகுத்தறிவுக்கு பொருந்தாத எத்தனையோ விடயங்கள் ஹதீஸ்களிலே வந்துள்ளன. உழு காற்று பிரிந்தால் உழு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள். காற்று பிரிகின்ற இடத்திற்கும் தண்ணீரினால் உடல் உறுப்புகளை கழுவ வேண்டிய பகுதிகளுக்கும் சம்பந்தம் இல்லை. பகுத்தறிவு ரீதியாக இது பொருத்தமற்ற ஒரு செயல்பாடு. ஆனால் அதை நாங்கள் மறுத்தோமா? அதை நாங்கள் நிராகரித்தோமா? அது நடைமுறைக்கு பொருந்தவில்லை, அக்களுக்கு படவில்லை என்று அதை தூக்கி எறிந்தோமா என்றால் இல்லை என்று இப்படி ஒரு செய்தியை இந்த தலைப்பின் கீழ் வருவதை நாங்கள் பார்க்கலாம். அதே போன்று அல்லாஹ்வின் தூதருடைய பல்வேறு செய்திகளை இதற்கு ஆதாரமாக எடுத்து திருமறை quran இலும் நபிகளாருடைய போதனைகளிலும் பகுத்தறிவோடு வெளிப்படையாக பார்க்கிற போது முரண்படுவது போன்று இருக்கக்கூடிய பல்வேறு தகவல்கள் உள்ளன. ஆனால் அவை அனைத்தையும் நாங்கள் ஏற்றிருக்கிறோம், அதை நாங்கள் நம்பியிருக்கிறோம், அதை மறுக்காமல் மாற்று விளக்கங்கள் தான் கொடுத்திருக்கிறோம் என்பதை ஆணித்தரமாக நூலாசிரியர் நிரூபிப்பதை நாங்கள் பார்க்கலாம். எடுத்துக்காட்டாக, மன் பத்தல தீனஹு ஃபக்துலு, யார் மதம் மாறுகிறாரோ அவரை கொல்லுங்கள் என்று ஒரு செய்தி இருக்கிறது, அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறார்கள். இந்த செய்தியை ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத் மறுக்கிற மறுக்கிறதா என்றால் மறுக்கவில்லை. ஆனால் மறுக்காமல் அது quran உக்கும் முரண்படாமல் இந்த செய்தியை எப்படி புரிந்து கொள்ளலாம் என்ற அடிப்படை இந்த பகுதியிலே விளங்கப்படுத்தப்படுவதை பார்க்கிறோம். அல்லாஹு தாலா இரவின் இறுதி பகுதியிலே அடிவானத்திற்கு ஒவ்வொரு நாளும் இறங்கி வருகிறான் என்று ஒரு செய்தி இருக்கிறது, ஆதாரபூர்வமான செய்தி. இந்த செய்தியை நாங்கள் மறுக்கிறோமா என்றால் மறுக்கவில்லை. அதை எப்படி புரிந்து கொள்வது? அல்லாஹ் வருகிறான் என்றால் அதை எந்த அர்த்தத்தில் புரிந்து கொள்வது? எப்படி quran உக்கு முரண்படாமல் ஹதீஸையும் மறுக்காமல் அதற்கு இணக்கமான விளக்கம் கொடுக்கலாம் என்ற அந்த அற்புதமான வழிமுறையை இந்த தலைப்பின் கீழே நூலாசிரியர் அழகாக தெளிவுபடுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். அப்ப மூன்றாவது பகுதி S L T J என்ன விமர்சனம் முன்வைக்கப்படுகிறதோ அந்த விமர்சனத்திற்கு பதில் சொல்லும் விதமாக சில ஹதீஸில் முரண்படுவது போன்று தெரிந்தாலும் அதை மறுக்க கூடாது. முரண்பட்டாலே மறுக்க வேண்டும் என்பது எங்கள் நிலைப்பாடு கிடையாது. அதற்கு இணக்கமான விளக்கம் கொடுக்க வழி இருந்தால் அந்த விளக்கத்தை கொடுத்து அறவே முடியாத கட்டத்தில் அந்த செய்தி மறுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு என்பதை அழகான எழுத்து நடையிலே தெல்ல தெளிவான வசன பிரயோகங்களோடு இந்த பகுதி நிறைவு பெறுவதை பார்க்கலாம். இறுதியாக quran உக்கு முரண்படும் செய்திகள் என்ற ஒரு தலைப்பு இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பின் கீழ் சுமார் இதுவரைக்கும் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் ஆகட்டும், S L T J ஆகட்டும், இதுவரைக்கும் quran உக்கு முரண்படுவதாக நாம் மறுக்கக்கூடிய பதினெட்டு ஹதீசுகள் செய்திகள் இந்த தலைப்பின் கீழே சேர்க்கப்பட்டு விளக்கம் கொடுக்கப்படுகிறது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், ஏழு அஜ்வா பேரித்தம்பழங்களை ஒருவர் தினம்தோறும் உண்டு வந்தால் அவருக்கு சூனிய பாதிப்பு ஏற்படாது, விஷ பாதிப்பு ஏற்படாது என்கிற செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம். இந்த செய்தியினுடைய உண்மையான நிலை என்ன? இந்த செய்தி எப்படியெல்லாம் quran உக்கு முரண்படுகிறது? இதை ஏற்பதனால் என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும்? இது சம்பந்தமாக எதிர்த்தரப்பினர் வைக்கக்கூடிய வாதங்கள் என்ன? அதற்கான தக்க பதில்கள் என்ன? அந்த செய்தி இங்கு இருப்பதை பார்க்கலாம். அதே போன்று நபிகள் நாயகம் அவர்கள் தற்கொலைக்கு முயற்சி செய்தார்கள் என்று ஒரு hadees புகாரிலே வருவதை பார்க்கலாம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தற்கொலைக்கு முயற்சி செய்வார்களா? வாழ்க்கையிலே விரக்தியின் விளிம்புக்கு சென்று உயிரை மாய்க்கிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு முடிவை எடுப்பார்களா? அதை ஏற்றுக்கொண்டால் என்னென்ன விபரீதமான முடிவுகளுக்கு நாம் வர வேண்டி வரும் என்பதையெல்லாம் எதிர்த்தரப்பினுடைய வாதங்களுக்கு பதிலளிக்கின்ற விதத்தில் அந்த பகுதியும் இணைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அதே போன்று இந்த செய்தியிலே, இந்த பகுதியிலே குறிப்பாக பால்குடி hadees குறித்த செய்திகள், இரண்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பால் கொடுக்கலாம், அப்படி பால் கொடுத்தால் மகுரம் உறவு ஏற்படும் என்கிற அந்த செய்தியை சொல்லக்கூடிய hadees பற்றிய நிலைப்பாடு, அதில் இருக்கக்கூடிய அபத்தங்கள், அதில் இருக்கக்கூடிய ஆபாசங்கள், அதற்கு எதிர்த்தரப்பு வைக்கக்கூடிய வாதங்கள், அதற்குண்டான பதில்கள், அந்த செய்தியும் இந்த பகுதியிலே இணைக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். இது போன்று கிட்டத்தட்ட பதினெட்டு செய்திகள் quran உக்கு முரண்படும் என்ற இந்த பகுதியிலே இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பதினெட்டு செய்திகளையும் தனித்துவம் என்னவென்றால், எதிர்த்தரப்பினர் இதுவரைக்கும் வைத்த ஒட்டுமொத்த வாதங்களும் முன்வைக்கப்பட்டு அவர்களுடைய ஒவ்வொரு வாதங்களுக்கும் அறிவுபூர்வமான பதில்கள் ஆதாரத்தோடு, hadees இலக்கத்தோடு, அதிலும் குறிப்பாக மார்க்க அறிவு பின்னணி, அரபு மொழி பரிச்சயம் உள்ளவர்களுக்கு பயனளிக்கும் விதத்திலே ஒரு ஹதீஸை போடுகிற போது அரபு வார்த்தைகளோடு சேர்த்து இந்த பதினெட்டு ஹதீஸ்களுக்கு உண்டான மறுப்பு இங்கு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த அடிப்படையில் ஒரு நான்கு தலைப்புகள் உள்ளடக்கமாக ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாத்தினுடைய வஹியை மட்டும்தான் பின்பற்ற வேண்டும், வஹிக்கு முரண்பட்டால் அதை தூக்கி எறிய வேண்டும், அது hadees அல்ல என்ற அந்த quran சொல்லுகிற விதியை அற்புதமாக தெளிவான வசன நடைகளில் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில ஒரு ஆற்றலுக்கான எழுத்து நடையில இந்த நூலாசிரியர் இந்த நூலை அழகாக தொகுத்து அதை வெளியிட்டிருக்கிறார். எனவே இந்த வெளியீட்டை, இந்த நூலைத்தான் ஸ்ரீலங்கா தௌஹீத் ஜமாஅத் இன்றைய தினம் உங்களுக்கு அறிமுகம் செய்கிறது. இந்த நூலினுடைய விலை, விற்பனை விலை இலங்கை மதிப்பின்படி நானூத்தி ஐம்பது ரூபாய்கள். அப்ப நானூத்தி ஐம்பது ரூபாய் என்கிற ஒரு கையடக்கமான ஒரு விலையில இந்த மிக பெருமதி வாய்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கையை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு நூல் இங்கு உங்கள் கைகளிலே வந்து தவண்டு கொண்டிருக்கிறது. எனவே இந்த புத்தகத்தை, நூலை வாங்கி ஒவ்வொருத்தரும் இதில் உள்ள ஒவ்வொரு செய்திகளையும் ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் முழுமையாக படிப்பதோடு இந்த செய்திகளை இந்த சபையிலே வராத, இந்த நாட்டிலே வாழக்கூடிய, குறிப்பாக தமிழ் பேசும் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சகோதரர்களுக்கும் வஹி என்றால் என்ன, வஹிக்கு முரண்படும் செய்தி என்றால் என்ன, அதை எப்படி புரிந்து கொள்வது என்ற இந்த கொள்கையை திட்ட தெளிவாக பிரச்சாரம் செய்யக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். அதற்குரிய ஒரு சிறந்த உசா துணை நூலாக இந்த வஹியில் முரண்பாடா என்கிற நூலை நாம் அமைத்துக் கொள்ளலாம் என்ற அந்த செய்தியையும் தெரிவித்து என்னுடைய இந்த நூல் அறிமுகத்தை நான் நிறைவு செய்து கொள்கிறேன்.